Hi, welcome to Devika Elangovan channel. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சில டவுட்ஸ் எல்லாம் வந்து என்கிட்ட கேட்டுட்டே இருந்தீங்க. ஆக்சுவலாக அக்கா புதுசாக வந்து பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண போறோம், இதுக்கு என்ன மாதிரி விஷயம்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து அடிக்கடி என்கிட்ட கேட்டுட்டே இருந்தீங்க. இதுக்கு ஒரு வீடியோவும் போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அவங்களுக்காக தான் வந்து ஸ்பெஷலாக இந்த வீடியோ. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பிஸ்னஸ் பண்ண போறீங்க அப்படின்றத வந்து டிசைட் பண்ணிக்கோங்க. நிறைய பேரோட கேள்வியா இருக்கிறது என்ன அப்படின்னா, அக்கா எவ்வளோ பிஸ்னஸ் பண்றதுக்கு இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் வந்து ஃபர்ஸ்ட் கேள்வி வந்து இருந்துச்சு. நான் என்ன சொல்வேன் அப்படின்னா, முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றோம் அப்படின்னா மினிமம் ஒரு 5000 அந்த மாதிரி அதுல இருந்து உங்களோட பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படிதான் வந்து சொல்லுவேன். ஏன்னா நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா, அக்கா என்கிட்ட ஒரு 50,000 வச்சு நான் வந்து பிஸ்னஸ் பண்ணலாமா அப்படின்னு நினைக்கிறேன், அந்த மாதிரி எல்லாம் வந்து நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தீங்க. என்னோட சஜஷனா நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் விஷயம் நீங்க என்ன பிஸ்னஸ் பண்ண போறீங்க அப்படின்றத பொறுத்து தான் உங்களுடைய அமௌண்ட் வந்து எவ்வளோ தேவைப்படும் அப்படின்றது உங்களுக்கு வந்து தெரியும். இப்போ நான் எக்ஸாம்பிளுக்கு ஒரு சாரீ பிஸ்னஸ் பண்ண போறேன். இப்போ நீங்க வீட்ல இருந்து பண்றீங்க அப்படின்னா ஒரு 5000க்கு ஃபர்ஸ்ட் சாரியோ நைட்டியோ இல்லை வேற ஏதாவது மேக்ஸியோ என்ன வாங்குறீங்களோ ஒரு 5000க்கு வந்து ஃபர்ஸ்ட் வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அதெல்லாம் சேல் ஆனதுக்கு அப்புறமா அடுத்தது நீங்க வந்து அடுத்தது இப்போ ஒரு 5000 ரூபாய்க்கு வாங்குறீங்க, உங்களுக்கு நல்லா போகுது அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு 7000க்கு வந்து வாங்குங்க. அதை அப்படியே ஒரு 10,000க்கு வாங்குங்க. இப்படி வந்து இன்க்ரீஸ் வந்து பண்ணிட்டு போங்க. அதே மாதிரி முக்கியமா நிறைய பேர் கேட்டது என்ன அப்படின்னா, அக்கா நீங்க வந்து கொரியர் கவர் வந்து வாங்குறீங்க, அது வந்து எங்க வாங்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நான் வந்து பாத்தீங்கன்னா இங்க பாரிஸ்ல வந்து மொத்தமா வந்து கொரியர் கவர் வந்து வாங்கிட்டு வந்துருவேன். எனக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஹோல்சேல்ல வந்து கிடைக்கும்னு தெரியும், பட் எந்த இடம் கிடைக்கும் அப்படின்றது வந்து எனக்கு வந்து தெரியல. அதனால வந்து பாத்தீங்கன்னா நான் கொரியர் கவர் ஃபர்ஸ்ட் உங்ககிட்ட வந்து காமிச்சிடுறேன். ஆக்சுவலா இது வந்து இந்த மாதிரி ஒரு பேக் வந்து கிடைக்கும் நமக்கு ஃபுல்லாவே. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 100 பீசஸ் வந்து இருக்கும். இந்த 100 பீசஸ் வந்து பாத்தீங்கன்னா நான் 280க்கு வந்து இப்போ வந்து வாங்கிட்டு இருக்கேன். மொத்தமா 280க்கு வந்து வாங்கிட்டு இருக்கேன். பட் வந்து இதை பத்தி தெரியாதப்போ என்ன பண்ணுவேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு கவர் வந்து பாத்தீங்கன்னா கவர் வந்து இப்படி இருக்கும். நம்ம சாரீ பிஸ்னஸ் பண்றதுனால நமக்கு வந்து சாரிக்கு ஏற்ற மாதிரி இதுல இன்ச்சஸ் சைஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. இது சாரீ போடுறதுக்கான கவர் அப்படின்றதுனால 10 × 18 இதுதான் வந்து இதோட சைஸ். இந்த மாதிரி நிறைய சைஸஸ் வந்து இருக்கு. இதுல வந்து என்ன பண்ணுவேன்னா, இந்த ஒரு கவரே நான் வந்து ஒரு 5 ருபீஸ் கொடுத்தெல்லாம் ஒரு கவர் வந்து வாங்கியிருக்கேன். அக்கா நாங்க இப்பதான் புதுசா பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், பட் இவ்வளோலாம் வந்து போகுமா அப்படின்றது தெரியல அப்படின்னு நினைச்சீங்கன்னா, இப்போதைக்கு ஸ்டார்ட் பண்றீங்க, உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் எந்த அளவுக்கு இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்க வந்து வாங்கிக்கோங்க. நான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது என்ன யோசிச்சேன்னா, ஃபர்ஸ்ட் வந்து பக்கத்துல இந்த மாதிரி தான் வந்து வாங்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் எனக்கு என்னன்னா எப்படியும் நம்ம இது பண்ண போறோம்னு முடிவு பண்ணியாச்சு, அதனால வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம மொத்தமா வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போதே வந்து பாத்தீங்கன்னா இது மாதிரி ஒரு 5 பாக்கெட் 10 பாக்கெட் வாங்கிட்டு வந்து மொத்தமா தான் வந்து வச்சுப்பேன். அது வாங்குறது ஹோல்சேல் கடையா பார்த்து வந்து வாங்குங்க. நிறைய பேர் வெளியூர்ல எல்லாம் வந்து இருக்கீங்க. அக்கா நீங்க இங்க இருந்து வாங்கி எங்களுக்கு கொரியர் அனுப்ப முடியுமான்னு கேக்குறீங்க. ஆக்சுவலா நான் எப்ப போவேன், இந்த மாதிரி ஒரு ஆளா இருந்தா பிரச்சனை இல்லை, வாங்கி கூட அனுப்பலாம். நிறைய பேர் கேட்கறதுனால அவ்வளவும் வாங்கி என்னால கொரியர் அனுப்ப முடியுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா என்னால வந்து முடியாது.
இன்னொரு விஷயம், நம்ம வேலைக்கு நம்மளே போய் அலைஞ்சு ஒரு விஷயம் 4 இடம் தேடும் போது தான் உங்களுக்குமே ஒரு ஐடியா கிடைக்கும். ஓகே, இந்த இடத்துல கம்மியா இருக்கு. இப்போ இதே நான் ஃபர்ஸ்ட் வாங்கும் போது இது 350க்கு வந்து இந்த ஒரு கவர் வந்து 100 பேக் இருக்கிறது 350க்கு வந்து வாங்கியிருந்தேன். எனக்கு என்னன்னா, இது நம்ம பிஸ்னஸ் பண்றோம், இது ரொம்ப ஜாஸ்தியா இருக்குமோ, இன்னொரு 10 கடை வந்து நம்ம தேடுவோம் அப்படின்னும் போது வந்து பாத்தீங்கன்னா இது வந்து பாத்தீங்கன்னா இப்போ 280க்கு வந்து இப்போதைக்கு வந்து வாங்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி உங்களுக்கே வந்து நீங்களே போய் தேடும் போது நிறைய ஐடியாஸ் வந்து கிடைக்கும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா, அக்கா நாங்க பிஸ்னஸே ஸ்டார்ட் பண்றோம், கொரியர் வந்து எப்படிக்கா போடுறது அப்படின்னு நிறைய பேர் வந்து கேக்குறீங்க. ஃபர்ஸ்ட் டைம் நான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது சுத்தமா எனக்கு ஐடியாவே கிடையாது, எந்த நாலேஜுமே வந்து கிடையாது. ஒரு ஒரு கொரியர் ஆஃபீஸ்லயும் போயிட்டு எவ்வளோ வரும் ஒரு கேஜிக்கு அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொன்னது வந்து பாத்தீங்கன்னா 1 கேஜிக்கு வந்து 80 ருபீஸ்ல இருந்து 100 ருபீஸ் வந்து சொல்லியிருந்தாங்க. பட் நம்ம கஸ்டமர்ஸ் கிட்ட வந்து சொல்லும் போது அவங்க வாங்குற திங்ஸே வந்து பாத்தீங்கன்னா ஒரு 200க்கு வாங்குவாங்க அப்படின்னா 100 ருபீஸ் ஷிப்பிங் சார்ஜஸ் கொடுத்து வாங்குவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப டவுட்டு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல இருந்து ஒரு இடத்துல கொரியர் ஆஃபீஸ்ல கொண்டு போய் கொடுக்குறோம் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சார்ஜஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தியா தான் வந்து ஆகும் ஃபர்ஸ்ட் டைம் ஸ்டார்ட் பண்றீங்க அப்படின்னும் போது. பட் உங்களோட பிஸ்னஸ் டெவலப் ஆகுது அப்படின்னும் போது நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, அங்க கொரியர் ஆஃபீஸ்லயோ இல்ல வேற ஏதாவது ஒரு கான்டாக்ட் பிடிச்சி வீட்டுக்கே வந்து எடுத்துட்டு போற மாதிரி வந்து மேக்ஸிமம் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அதுல ஒரு 10 to 20 rupees வந்து கண்டிப்பா கம்மி வந்து ஆகும். உங்களோட பிஸ்னஸ் இன்னும் டெவலப் ஆகி நீங்க நிறைய பார்சல்லாம் கொடுக்குறீங்க அப்படின்னா மேக்ஸிமம் வந்து இப்போ 80 ருபீஸ் வாங்குற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 30 ருபீஸ் வந்து உங்களுக்கு கண்டிப்பா வந்து கம்மியாகும் அப்படின்னு வந்து சொல்லுவேன். இன்னொரு விஷயம், உங்களோட அலைச்சல் இருக்கு, இங்க இருந்து நீங்க பேக் பண்ணி எடுத்துட்டு போய் கொடுத்து இந்த மாதிரி நிறைய ப்ராசஸ் வந்து இருக்கு. பட் புதுசா ஸ்டார்ட் பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பா இது எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணி தான் வந்து ஆகணும். அதே மாதிரி கஸ்டமர்ஸ் கிட்ட நீங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்றீங்க, ஒரு 80 ருபீஸ் கொரியர் சார்ஜஸ் வந்து கேக்குறீங்க அப்படின்னா என்ன பண்ணுங்கன்னா, கொரியர் ஆஃபீஸ்க்கு போவீங்க இல்லையா, அங்க வந்து மேல வந்து ஒட்டியிருப்பாங்க, இவ்வளோக்கு இவ்வளோ வந்து சார்ஜ் பண்றோம், இப்போ ஒரு வந்து 100 கிராம்னா இந்த 100 கிராமுக்கு வந்து இவ்வளோ சார்ஜ் பண்றோம்னு சொல்லிட்டு ஒரு ஷீட் மாதிரி ஒட்டியிருப்பாங்க. அதை என்ன பண்ணுங்கன்னா ஒரு போட்டோ வந்து எடுத்துட்டு வந்து கஸ்டமர்ஸ்க்கு வந்து அனுப்பி வைங்க. ஏன்னா மேக்ஸிமம் என்ன பண்ணுவாங்கன்னா இவ்வளோ சார்ஜஸ் வந்து கொடுக்கணுமா அப்படின்றத நிறைய பேர் வந்து யோசிப்பாங்க. நான் ஸ்டார்டிங்ல அந்த மாதிரி தான் வந்து பண்ணேன். ஏன்னா அப்பதான் அவங்களுக்கு நம்ம மேல ஒரு நம்பிக்கை வந்து வரும். இது கரெக்ட் அப்படின்னு தோணுச்சுன்னா வந்து பண்ணுங்க. நான் என்னோட லைஃப்ல நடந்தது தான் நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அடுத்த விஷயம், கொரியர் வந்து எப்படிக்கா எழுதுறீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறீங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா கொரியர் வந்து அதே முன்னாடி சொன்ன மாதிரி தான் இந்த மாதிரி A4 sheets வந்து நான் வந்து வாங்கி வச்சுக்கிறேன். இப்போ வந்து பாத்தீங்கன்னா பிரிண்டர் வந்து வாங்கியிருக்கேன். அதனால வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி குட்டியான ஷீட்ஸ் வந்து வாங்கி பிரிண்டருக்கு ஏத்த மாதிரி ஷீட்ஸ் வந்து நான் வாங்கி வச்சிருக்கேன். பட் இதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவேன் அப்படின்னா A4 sheets வந்து கிடைக்கும், இதே மாதிரி பண்டில்ல வந்து கிடைக்கும். அதை என்ன பண்ணுவேன்னா வாங்கணும் அப்படின்னா இதே மாதிரி இன்னொன்று வந்து ஒரு A4 sheet அதை வந்து ரெண்டா ஃபோல்ட் பண்ணி மடிச்சுட்டு அதுல வந்து தான் நான் அட்ரஸ் வந்து எழுதுவேன். அதுல அட்ரஸ் எழுதி அப்படிதான் வந்து அனுப்பிட்டு இருந்தேன். ஸ்டார்டிங்ல பண்ணும்போது அதே மாதிரி வந்து பண்ணுங்க. அதே மாதிரி பிஸ்னஸ் ஒன்று ஸ்டார்ட் பண்றோம் அப்படின்னும் போதே வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு தேவையில்லாத திங்ஸ் எல்லாம் வாங்குறதை அவாய்ட் பண்ணிட்டு முடிஞ்ச அளவுக்கு அந்த பிஸ்னஸ் எப்படி டெவலப் பண்ணலாம் அப்படின்றத பத்தி மட்டும் யோசிங்க.
அதை விட்டுட்டு இந்த திங்ஸ் வாங்கலாமா, அது வாங்கலாமா, இதெல்லாம் வாங்கி, ஏன்னா நான் நிறைய பேர் வந்து பார்த்துருக்கேன், யூடியூப் சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்ற ஐடியா வந்து இருக்கும், பிஸ்னஸ் ஏதாவது ஸ்டார்ட் பண்ணணுன்ற ஐடியா இருக்கும். பட் அதை எப்படி டெவலப் பண்ணணும் அப்படின்றத பத்தி யோசிக்கவே மாட்டாங்க. அதுக்கான மெட்டீரியல்ஸ் எல்லாம் வந்து முன்னாடியே வாங்கி வீட்டில் வச்சிருவாங்க. எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் இருக்காங்க, யூடியூப் சேனல் வந்து இப்போ நான் ஸ்டார்ட் பண்ண போறேன் அப்படின்னா அதுக்கு தேவையான அந்த எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாத்தையுமே வந்து வாங்கி வச்சுப்பாங்க. ஸ்டாண்ட்ல இருந்து, மைக்ல இருந்து, எடிட் பண்றதுக்கு இது ஃபோனு, இந்த மாதிரி நிறைய திங்ஸ் வந்து வாங்கி வைப்பாங்க. பட் அதை வந்து ப்ராப்பரா யூஸ் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா வந்து கிடையாது. நமக்கு தேவை ஒரு விஷயம் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போறோம், அதுக்கு மினிமமா என்ன திங்ஸ் தேவையோ அதை மட்டும் வச்சு ஸ்டார்ட் பண்ணுங்க. உங்களுக்கு அதுல ஏர்னிங்ஸ் வரும்போது அதுக்கப்புறம் நீங்க வந்து ஸ்பெண்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா இதெல்லாம் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு நமக்கு வந்து கொஞ்சம் ஸ்லோவா இருக்கு பிஸ்னஸ் அப்படின்னும் போது நமக்கு என்ன தோணும்னா, இது எதுக்கு பண்ணிக்கிட்டு பேசாம விட்டுடலாம் அப்படின்னு தான் ஃபர்ஸ்ட் தோணும். எனக்குமே என்னோட சாரி பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் வந்து நம்ம அவசரப்பட்டு இந்த முடிவு எடுத்துட்டோமோ அப்படிதான் வந்து தோணுச்சு. நான் ஸ்டார்ட் பண்ணும்போது என்ன நினைச்சேன்னா, சாரி தானே ஒரு இடத்துல இருந்து வாங்க போறோம், நம்ம வந்து வீடியோ வந்து போடுவோம், அந்த கஸ்டமர்ஸ் வராங்க அப்படின்னா நம்ம வந்து அந்த பார்சல் வந்து அனுப்புவோம். இப்படி ரொம்ப சாதாரணமாக தான் பிஸ்னஸ் வந்து அப்படிதான் இருக்கும் அப்படிதான் வந்து நான் நினைச்சேன். பட் சாரி பிஸ்னஸ்ல இவ்வளோ டிஃபிகல்ட் இருக்கும் அப்படின்றது எனக்கு சத்தியமா வந்து தெரியவே தெரியாது. ஏன்னா ஒரு இடத்துல இருந்து நம்ம சாரி வாங்குறோம் அப்படின்னா அது நல்ல குவாலிட்டியான சாரீஸா இருக்கா அப்படின்றத ஃபர்ஸ்ட் வந்து செக் பண்ணணும். அதே மாதிரி இப்ப நம்ம ஒரு தடவை அங்கிருந்து சாரி எடுக்கணும்னா திரும்ப முடிஞ்சிருச்சு அப்படின்னா திரும்ப வந்து அதே இடத்துல அதே சாரி கிடைக்குதா அப்படின்றதையுமே வந்து செக் பண்ணணும். நீங்க ஒரு 10 கடை போறீங்க அப்படின்னா அதுல கண்டிப்பா ஒரு கடையில தான் மேக்சிமம் சாரீஸ் வந்து நல்லா இருக்கும். குவாலிட்டி வந்து எப்பவுமே கஸ்டமர்ஸ்க்கு நம்ம எவ்வளோ கொடுக்குறோமோ அதை வச்சுதான் நம்ம கிட்ட ரெகுலரா வந்து கஸ்டமர்ஸ் வருவாங்கன்றதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதே மாதிரி நான் இப்பதான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நிறைய பேர் சாரீஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சூரத்ல இருந்து எடுக்கிறோம், நிறைய இடம்ல இருந்து சொல்றாங்க. பட் வந்து பாத்தீங்கன்னா நான் இது வரைக்கும் அந்த மாதிரி பெரிய இதெல்லாம் வந்து எடுக்கிறது கிடையாது. நம்ம வந்து ஒரு இடத்துல சொல்லி அங்க இருந்து தான் நமக்கு வந்து சாரீஸ் வந்து வந்துட்டு இருக்கு. அதனால வந்து பாத்தீங்கன்னா சாரீஸ்க்கு மார்ஜின் வைக்கும்போது இப்போ நம்ம வந்து ஸ்ட்ரெயிட்டா வந்து ஒரு பல்கா வந்து சாரீஸ் எடுக்கிறோம் அப்படின்னும் போது நமக்கு மார்ஜின்ஸ் வந்து நிறைய கிடைக்கும். பட் வந்து நம்ம வேற ஒருத்தவங்க மூலியமா எடுக்கிறோம் அப்படின்னும் போது நமக்கு வந்து மார்ஜின் ரொம்ப கம்மியா தான் கிடைக்கும். இப்போதைக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது மார்ஜின் வந்து கம்மியாவே வச்சு வந்து கொடுங்க. ஏன்னா நம்ம பிஸ்னஸ் வந்து டெவலப் பண்ணும்போது நம்ம கிட்ட ப்ராடக்ட் நல்லா இருக்கு அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா நமக்குமே நிறைய கான்டாக்ட் வந்து கிடைக்கும். நம்ம வந்து நிறைய விஷயம் தேட ஆரம்பிப்போம். அப்போ வந்து நம்ம ஹோல்சேலா எங்க கிடைக்குது, எங்க வந்து என்ன சொல்றது, எங்க வந்து மொத்தமா எடுக்கிறோம் அப்படிங்கும் போது நமக்கு வந்து இன்னும் ப்ரைஸ் வந்து கம்மியாகும். அப்போ அந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா நமக்கான ப்ராஃபிட் வந்து கண்டிப்பா ஜாஸ்தியா தான் வந்து இருக்கும். அதனால முடிஞ்ச அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எடுக்கும்போது உங்களோட ப்ராஃபிட்டை வந்து கம்மி பண்ணிக்கோங்க அப்படின்னு நான் எப்பவுமே வந்து சொல்லுவேன். இதெல்லாம் தான் என்னோட பிஸ்னஸ்ல வந்து நான் பண்ணது. அதே மாதிரி சாரி வாங்கிட்டு வந்துட்டு கொரியர் ஆஃபீஸ்ல கொண்டு போய் கொடுத்துடலாம் அப்படின்னு நினைச்சுதான் வந்து போயிருந்தேன். பட் அங்க போனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு சார்ஜஸ் வந்து இவ்வளோ ஆகுது. முதல்ல நீங்க என்ன பிஸ்னஸ் பண்ண போறீங்களோ அதை பத்தி முழுசா தெரிஞ்சுக்கிட்டு இந்தந்த விஷயம்லாம் தேவைப்படும் அப்படின்றத நோட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நீங்க வந்து பிஸ்னஸ்குள்ள வந்து நுழைங்க அப்படின்னு தான் நான் வந்து கண்டிப்பா சொல்லுவேன். இப்போ சாரியே நான் அனுப்புறேன் அப்படின்னா சாரி அனுப்பிட்டோம், அவ்வளோதான், காசு வாங்கியாச்சு, சாரி அனுப்பியாச்சு அப்படிலாம் வந்து இருக்க முடியாது. அந்த சாரி வந்து கொரியர் அனுப்பணும். கொரியர் ஆஃபீஸ்லேருந்து எடுத்துகிட்டு போயிட்டு நமக்கு ட்ராக்கிங் ஐடின்னு ஒன்று வந்து கொடுப்பாங்க. அதை வந்து கஸ்டமர்ஸ்க்கு வந்து அனுப்பி வைக்கணும். அந்த சாரி அங்கே போய் ரிசீவ் ஆகி அந்த சாரி நல்லா இருக்கு அப்படின்னு சொல்கிற வரைக்கும் அது என்னோட பொறுப்பு தான். அது வரைக்குமே எனக்கு வந்து என்னன்னா இந்த சாரீஸ் எல்லாம் வந்து பத்திரமா போய் சேரணும், அது மட்டும்தான் என்னோட மைண்டுக்குள்ள எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். எல்லா வேலையும் ஸ்டார்ட் பண்ணும்போது ரொம்ப கஷ்டமாக தான் வந்து இருக்கும். அதே வந்து நீங்க கண்டினியூஸா வந்து என்ன கஷ்டம் வந்தாலும் பரவாயில்ல, நம்ம ஒரு விஷயத்தை எடுத்துட்டோம், நம்ம கண்டிப்பா பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அது உங்களுக்கு ஈஸியாயிடும். இதே சாரீ பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது இப்போ நான் தெரியாம இதை எடுத்துட்டோனோ, நான் ஷூட்டிங் போகும்போதே இவ்வளோ ப்ரெஷர் வந்து எனக்கு கிடையாது. ஏன்னா நிறைய கால்ஸ் வந்துட்டே இருக்கும், என்கொயரிஸ் தான் நிறைய வரும். சில டைம் என்கொயரிஸே வராது, சாரீ எடுத்துட்டு வந்து மொத்தமாக வச்சிருப்போம். ஸ்டார்டிங்ல இந்த மாதிரி நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் வந்து இருக்கும். பார்க்குறவங்களுக்கு ஈஸியாக சேனல் வச்சிருக்காங்க, அதனால போட்ட உடனே சாரீஸ் எல்லாம் முடிஞ்சிருது அப்படியெல்லாம் கிடையாது. நம்ம கிட்ட குவாலிட்டி எப்படி இருக்கோ, ஒரு தடவை நம்ம கிட்ட சாரீ வந்து வீடியோ பார்த்துட்டு வந்து வாங்குவாங்க. ஆனா நம்ம கொடுக்குற மெட்டீரியல், நம்ம கொடுக்குற ப்ரைஸு, அவங்க வெளியில கட்டிட்டு போகும்போது சூப்பரா இருக்கு அந்த சாரீ அப்படின்னு 4 பேர் சொல்லும் போது தான் அவங்க திரும்ப வந்து நம்ம கிட்ட வந்து வாங்குவாங்களே தவிர யூடியூப்ல வீடியோஸ் போடுறதுனால கண்டிப்பா வந்து வாங்கவே மாட்டாங்க. ஏன்னா நிறைய பேரோட டவுட்டா இருக்கிறது என்னன்னா, அக்கா நீங்க யூடியூப் சேனல் வச்சிருக்கீங்க, அதனால நீங்க போட்டோன்னே சேல் ஆயிடும்க்கா, ஆனா நாங்க அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை அப்படின்னு நிறைய பேர் வந்து கேக்குறீங்க. நான் இனிமேல் சேனல் ஓப்பன் பண்ணா எத்தனை நாள்ல வந்து எனக்கு ரீச் கிடைக்கும்னே வந்து கேக்குறீங்க. நம்ம சேனல் வச்சிருக்கிறதுனால மட்டுமே நம்மளோட பிஸ்னஸ் வந்து டெவலப் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா வந்து கிடையவே கிடையாது. இப்போ நம்ம வீட்ல இருந்து பண்றோம் அப்படின்னா கூட நீங்க பக்கத்துல யாருக்காவது சாரீ கொடுக்குறீங்க அப்படின்னா கூட மெட்டீரியல் நல்லா இருக்கணும். அதை பார்த்து 4 பேர் நல்லா இருக்கு இந்த சாரீ அப்படின்னு சொல்லும் போது தான் அவங்க வேற ஒருத்தங்களுக்கு ரெஃபர் பண்ணுவாங்க. அந்த மாதிரி தான் நம்மளோட கான்டாக்ட் டெவலப் ஆகுமே தவிர நம்ம யூடியூப் சேனலே வச்சிருந்தாலும் நம்ம எவ்வளவுதான் வீடியோஸ் போட்டாலும் ஒரு தடவை என்கிட்ட சாரீ வாங்கிட்டு நல்லா இல்லை அப்படின்னா திரும்ப அந்த கஸ்டமர்ஸ் வந்து நம்ம கிட்ட வந்து வரமாட்டாங்க. அதனால நம்ம சேனல் வச்சிருக்கிறதுனாலயோ நம்ம வந்து இன்ஸ்டாகிராம்ல பேஜ் வச்சு நம்மளோட வீடியோஸ் போடுறதுனாலயோ நமக்கு நிறைய ரீச் கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. அதுவுமே ஒன் ஆஃப் the ரீசனா இருக்கலாம். நம்ம வந்து 4 பேர்கிட்ட ரீச் ஆகுறதுக்கு இது வந்து அந்த பிளாட்ஃபார்ம் வந்து நமக்கு யூஸ் ஆகுமே தவிர நம்மளோட பிஸ்னஸ் வந்து இன்னும் டெவலப் ஆகுறதுக்கு நம்மளோட மெட்டீரியலும் நம்ம கொடுக்குற அந்த அவங்களுக்கு ஒரு ட்ரஸ்ட் கொடுப்போம் இல்லையா, ஓகே உங்ககிட்ட வந்து ஆர்டர் பண்ணோம்னா இத்தனை நாள்ல கரெக்டா வந்துடும் சாரி. இப்போ நம்ம கிட்ட ஆர்டர் பண்றாங்கன்னா 2 நாள்ல சாரி வந்து ரிசீவ் ஆயிடும். இன்னைக்கு ஆர்டர் பண்றாங்க அப்படின்னா இன்னைக்கு நைட் வந்து ட்ராக்கிங் ஐடி எவ்வளோ லேட் ஆனாலும் நான் நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா 1 மணி 1:30 மணிக்கெல்லாம் ட்ராக்கிங் ஐடி வந்து அனுப்பி விடுவேன். நமக்கு ஏன்னா வரதே லேட்டாக தான் வரும். அப்ப சொல்லுவாங்க, அக்கா இவ்வளோ நேரம் தூங்காம இருக்கீங்க, இதை காலையில அனுப்பியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுக்கு அப்பதான் நம்ம மேல ஒரு நம்பிக்கை வரும். ஓகே நம்ம ஒரு சாரி வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம், அவங்க வந்து நம்ம கொரியர் அனுப்பிட்டாங்க அப்படின்றதுக்கு என்ன நம்பிக்கை, என்ன ப்ரூஃப் இருக்கு? கிடையாது இல்ல. நம்ம ட்ராக்கிங் ஐடி அனுப்பும்போது ஓகே நம்ம பார்சல் வந்து அவங்க அனுப்பிட்டாங்கன்னு அவங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். அங்க போனதுக்கு அப்புறம் எல்லா கஸ்டமர்ஸுமே நமக்கு நம்ம தேவேஷ் பொட்டிக்ல இருக்க எல்லா கஸ்டமர்ஸுமே வந்து பாத்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு இல்லை, மொத்த பேருமே வந்து சாரீ ரிசீவ் ஆன உடனே எனக்கு ஒரு ஃபோட்டோ எடுத்து அக்கா சாரீ நல்லா இருக்கு அப்படின்றத ஃபர்ஸ்ட் வந்து இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. சப்போஸ் சாரீ கவர் பிரிக்க முடியல அப்படின்னா கூட ஒரு ஃபோட்டோ எடுத்து அக்கா நான் சாரீ வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. அது கண்டிப்பா நான் அவங்களுக்கு கொடுக்குற, நான் பண்ற விஷயத்தினால அவங்க எனக்கு திரும்ப பண்றாங்களே அப்படின்ற நம்பிக்கை வந்து எனக்கு இருக்கு. அதனால எந்த கஸ்டமர்ஸா இருந்தாலும் எப்பவுமே கால் பண்ணாலும் மெசேஜ் பண்ணாலும் உடனே உடனே ரிப்ளை பண்ணுங்க. இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னா கண்டிப்பா பிஸ்னஸ்ல உங்களால அடுத்தடுத்த லெவல் வந்து அச்சீவ் வந்து பண்ண முடியும். நான் பெருசா பண்ணியிருக்கேனா அப்படின்னு கேட்டீங்கன்னா எனக்கு வந்து தெரியாது. பட் என்னோட ஃபேமிலியில யாரும் இது வரைக்கும் பிஸ்னஸ் வந்து பண்ணது கிடையாது. எனக்கு பிஸ்னஸ் பத்தின நாலேஜுமே வந்து கிடையாது. இதை நீ இப்படி பண்ணு அப்படின்னு சொல்றதுக்குமே யாரும் கிடையாது. எல்லாமே ஒரு ஒரு விஷயமா அடிபட்டு நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். நிறைய பேர் கேட்கும்போது இப்ப கூட பெங்களூர்ல இருந்து ஒரு சிஸ்டர் கால் பண்ணி வந்து கேட்டிருந்தாங்க, அக்கா எனக்கு இந்த மாதிரி சாரி கொரியர் எங்க போய் அனுப்புறதுன்னு தெரியல, கவர் எங்க வாங்குறதுன்னு தெரியல. இந்த மாதிரி அப்பப்போ நிறைய பேர் வந்து கேட்டுட்டே இருந்தீங்க. பட் இதுல இந்த வீடியோ நான் ஷேர் பண்றதுக்கு முக்கியமான ரீசன், யாராவது ஒருத்தருக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னாலுமே எனக்கு ரொம்ப ஹாப்பி. அதே மாதிரி ஏதாவது பிசினஸ் பண்ணணும், ஏதாவது ஒரு விஷயம் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா தைரியமா பண்ணுங்க. என்ன நடந்தாலும் பாத்துக்கலாம் அப்படின்னு பண்ணுங்க. அட்லீஸ்ட் உங்களுக்கு லாஸே ஆனா கூட ஒரு 5000 ரூபாய் ஆகுமா, ஆனா வந்து லைஃப் லாங் வந்து நம்ம இந்த விஷயம் பண்ணணும்னு நினைச்சோம் பட் பண்ண முடியல அப்படின்ற ப்ரெஷர் வந்து உங்களுக்கு இருக்காது. நம்பிக்கையோட பண்ணுங்க. இப்ப ஸ்லோவா தான் இருக்கும், போக போக கண்டிப்பா என்னால அடுத்தடுத்த லெவல் வந்து போக முடியும் அப்படின்னு நீங்க முழுசா நம்புங்க. நானுமே அப்படி நம்பிதான் வந்து பண்ணிட்டு இருக்கேன். நான் இந்த சின்ன சின்ன விஷயங்கள்லாம் வந்து ஃபாலோ பண்றேன். நீங்களும் பிஸ்னஸ் பண்றீங்க அப்படின்னா இது சரி, நான் பேசுறது இதெல்லாம் ஓகே அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா இதை வந்து எடுத்துக்கோங்க. இல்ல இல்ல இந்த அக்கா சொல்றதெல்லாம் வந்து ஓகே, இது வந்து செட் ஆகாது அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா இதை விட்டுருங்க. உங்களுக்கு எது சரின்னு படுதோ அதை தயவு செஞ்சு வந்து பண்ணுங்க. நான் எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் உங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கிட்டேன். Thank you so much. நீங்க கொடுக்குற லவ் அண்ட் சப்போர்ட்டுக்கு ரொம்ப thanks. இதே மாதிரி கண்டினியூஸாக எனக்கு உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. Thank you.